அக்டோபர் ஐந்து முதல் உங்கள் ஜெயச்சந்திரன் இப்போது மிக பிரம்மாண்டமாக கீழ்க்கத்தலையில்.
Mister Gold sunflower oil. அளவிலும் தரத்திலும் நோ காம்ப்ரமைஸ்.
துலாம் துலாம் ராசிக்காரர்களில் பன்னெண்டு ராசிக்காரர்களே துலாம் ராசிக்காரர்களுக்கு தான் நல்லா இருக்குது இந்த காலகட்டங்கள்னு அடிக்கடி சொல்கிறேன். ஆனால் கீழே என்ன கமெண்ட் போடுவீங்க, ஐயா நான் நல்லா இல்லைங்கய்யான்னுவீங்க. உண்மையை சொல்லப்போனால் தொண்ணூறு எண்பது சதவீதம் துலா ராசிக்காரங்க நல்லா தான் இருக்கிறாங்க. மனசு தொட்டு அவங்க சொல்லுவாங்க ஆமான்ட்டு. ஆனால் ஒரு பத்து இருபது பர்சன்ட் கஷ்டப்பட்டுக்கிட்டு தாங்க இருக்கிறீங்க. அவங்களுக்கு கூட கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா தாங்க இருக்கும். ஏன்னா பெரும்பாலான கிரகங்கள் எல்லாமே இப்போது துலா ராசிக்காரர்களுக்கு அருமையான அமைப்பில் இருக்குது. இப்போ செப்டம்பர், அக்டோபர், நவம்பர் ஆகிய நான்கு மாதங்களை பார்த்தீங்கன்னா என்ன நடக்கும்? இந்த நான்கு மாதங்கள்லையும் குரு ஒன்பதாம் இடத்துல இருப்பார். பத்தாம் இடத்திற்கு வந்துவிட்டு திரும்ப அதிசார முறையில் ஒன்பதாம் இடத்திற்கே போயிடுவார். இந்த ரெண்டு வருஷத்துக்கு ஆறாம் இடத்துல சனி பகவான் இருப்பது அட்டகாசமான ஒரு அமைப்பு. வருடம் முழுவதும் இந்த வருடம் முழுவதுமே இன்னும் ஒரு ஒரு வருஷத்துக்கு பதினோராம் இடத்துல கேது, ஐந்தாம் இடத்துல இவர் ராகு இருக்கிறார். ஆக வருடாந்திர கிரகங்கள் அருமையான ஒரு அமைப்பில் இருக்கிறாங்க. உங்களுடைய ராசிநாதன் தான் இந்த நான்கு மாத இயக்கங்களில் அவருடைய பங்கை கொடுக்கக்கூடிய அமைப்பு. அப்போ தான் உங்கள் ராசி எப்படி இருக்கணும்னு கண்டு இது பண்ண முடியும். செப்டம்பர் மாத ஆரம்பத்தில் பதினோராம் இடம், அதுக்கப்புறம் பன்னெண்டு ஒன்று ரெண்டுன்னு அப்படியே ராசிநாதனுடைய இயக்கங்கள் கூட நன்றாகவே இருக்குது. ஆக என்ன நடக்க போகுது? பெருத்த சோதனைகள் எதுவும் இல்லாத ஒரு வகையில் நல்ல மாதங்களாகவே இந்த மாதம் இருக்கும். குறிப்பாக என்ன நடக்கும்? பத்தாம் அதிபதி உங்களுக்கு சந்திரன், அவர் ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை அப்படியே மாறிக்கிட்டே போய்கிட்டு இருக்கிறவர். கடன் சார்ந்த விஷயங்கள், வளர்ச்சிக்கான கடன்கள் இருக்கும். கடன் சார்ந்த விஷயங்களில் கவலைகள் இருக்காது. எதையும் உழைத்து நம்ம கொடுக்க முடியும் என்கின்ற நம்பிக்கைகள் கொடுக்கக்கூடிய நல்ல மாதங்களாக இந்த மாதம் இருக்கும். ஏற்கனவே உங்களுக்கு பிடிக்கலை ஒரு எதிரி இருந்தாலும் என்னை வந்து எதிர்த்துக்கிட்டே இருக்கிறான், இருந்தாலும் என்னை வந்து பின்னாடி குழி பறிக்கிறான், இவங்க எல்லாம் அந்த நான்கு மாதங்களில் உங்களை கண்டு பயப்படுகின்ற அளவிற்கு துலாம் ராசிக்காரர்களுக்கு ஒரு உத்வேகம் வரக்கூடிய அமைப்புகள் உண்டுங்க. ஆயிரம் யானைகளுக்கு மத்தியில் ஒரு சிங்கம் இருப்பதைப் போல துலாம் ராசிக்காரர்களுக்கு பெரிய புத்துணர்ச்சி இருக்கக்கூடிய அமைப்பு ராசியை குருபார்க்கின்ற அமைப்பினாலையும், ரெண்டாம் அதிபதி நவம்பர் மாதத்தில் அக்டோபருக்கு பிறகு அப்படியே ரெண்டாம் இடத்துலேயே வருவார். காசு பணம் இருக்கும். உத்வேகம் எப்போங்க வரும்? பாக்கெட்டு ரொம்பனா தானேங்க. பாக்கெட்டில் கொஞ்சம் நாலு காசு இருந்தால் தான் நமக்கு ஒரு தைரியமாக வரும் இல்லையா? குடும்பத்தில் நிம்மதி, குடும்பத்தில் எதையும் சமாளிக்கக்கூடிய தைரியம் என்பது பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களாகவே இப்போது உலக நடைமுறையின் அடிப்படையில் இருக்குது. அப்போ அந்த உலக நடைமுறையின் அடிப்படையில் இருக்கக்கூடிய அமைப்பிற்கு பணம் வரணும் இல்லையா? பணம் வரக்கூடிய மாதங்களாக இந்த மாதம் கண்டிப்பாக இருக்குங்க. பெரிய கஷ்ட நஷ்டங்கள் எதுவும் கண்டிப்பாக இருக்காது. கவலையே பட வேண்டாம். முன்னேற்றங்கள் இருக்கும். சிலருக்கு மட்டும் வெளிநாடு வெளிமாநிலம் போன்ற அமைப்புகளில் பெரிய அளவில் தூர இடங்களுக்கு போகக்கூடிய அமைப்புகள் உண்டு. தூர இடங்களுக்கு போகக்கூடிய அமைப்புனா என்ன நடக்கும்? வெளிநாட்டுக்கு போகிறவங்களுக்கு விசா கிடைக்கும் ரொம்ப நாள். அதுவும் குறிப்பாக கிழக்கு நாடுகள், சி சிங்கப்பூர், மலேசியா, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளில் செட்டில் ஆகணும், அங்கே போகணும், படிக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்க எல்லாருக்குமே அதற்கான ஒரு மாற்றங்கள் வரக்கூடிய தன்மைகள் துளாராசிக்காரர்களுக்கு இப்போது அமைந்திருக்கிறது. ஐந்தாம் இடத்துல இப்போது ராகு இருந்து இருப்பது வந்து ஒரு நிலையில் அதிர்ஷ்ட குறைவு தான் என்றாலும் கூட பெரிய அளவில் கு குழந்தைகள் குருவின் பார்வையில் அவர் வந்துடுறார் இல்லையா, குழந்தைகளை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு குழந்தைகளிடமிருந்து நல்ல மாற்றங்கள், சிறு குழந்தைகளை பற்றி கவலைப்பட்டவர்கள், குழந்தை தூரத்தில் இருக்குது, என்ன செய்தோ ஏது செய்தோ தெரியல, பிள்ளைங்களுக்கு கல்யாணம் ஆக மாட்டேங்குது, பிள்ளைக்கு வேலை கிடைக்கல, இந்த மாதிரியான ஒரு அமைப்பில் இருந்தவர்கள் எல்லாருக்குமே எல்லாம் நிறைவாக இருக்கக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக துலாம் ராசிக்காரர்களுக்கு சர்வ நிச்சயமாக இருக்கக்கூடிய தன்மைகள் உண்டுங்க. எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லாமல் துலாம் ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே படிப்படியாக முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய தன்மைகள் தான் சர்வ நிச்சயமாக இருக்கும். எதிலும் பெரிய முயற்சிகள், அதாவது உங்களுடைய முயற்சிகளுக்கு ஏற்றாற் போல துலாம் ராசிக்காரர்களுக்கு இப்போது பலன்கள் இருக்கக்கூடிய, எதிலும் ஒரு நிறைவுகள் இருக்கக்கூடிய அமைப்புகள் வயதிற்கு ஏற்றாற் போல உண்டு. ஆகவே எந்த வயதுக்காரராக இருந்தாலும் அந்த வயதிற்கு ஏற்ற வகையில் நல்ல பலன்கள், முன்னேற்றத்திற்கான அறிகுறிகள், ஆண் பெண் உறவுல பெரிய அளவில் மாற்றங்கள், வேலை தொழில் அமைப்புகளில் நல்லவைகள், கடன் தொல்லைகள் இல்லாமல் இருத்தல், முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய யோக மாதங்கள்ங்க இந்த செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர் மாதம். விருச்சிகம். விருச்சிகராசிக்காரர்களுக்கு அட்டகாசமாக இருக்கும். இப்போ வந்து வார மாதத்தில் செப்டம்பர் மாதம் முதல் பதினஞ்சு நாட்களுக்கு ராசிநாதன் செவ்வாய் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறார். அதுக்கப்புறம் பன்னெண்டுக்கு வர்றார். கரெக்டாக ரெண்டு மாதம் கழித்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியிலே வந்து உட்காருவார். ஆக எல்லா நிலைமைகளையும் இப்போ இருக்கிற சிக்கல்கள் படிப்படியாக தீரக்கூடிய அமைப்பு விருச்சிகராசிக்காரர்கள் எல்லோருக்குமே உண்டு. கவலையே பட வேண்டாம். இதில் குறிப்பாக என்ன, எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய அமைப்பு எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை தான் கொடுப்பார், காசு பணத்தை தான் கொடுப்பார் குரு. குரு எட்டில் மறைஞ்சால் நல்லதில்லைங்க அப்படி இப்படிலாம் நினைக்க வேண்டாம். பார்க்கின்ற இடங்களுக்கு பலன்களை தரக்கூடிய கிரகமான குரு பகவான் பனிரெண்டு ரெண்டு நான்காம் இடங்களை பார்த்து கொண்டிருக்கிறார். இந்த பாவகங்கள் உங்களுக்கு நல்ல விதமாக செயல்படக்கூடிய அமைப்புகள் இந்த நான்கு மாதங்களும் உண்டு. இடையில ஒரு ஒரு மாதம் ஒன்றரை மாதம் அதிசார முறையில் உச்சம் என்கின்ற ஒன்பதாம் வீட்டிற்கு வந்துவிட்டு மறுபடியும் திரும்புவார். அப்போது உங்கள் ராசியை அவர் பார்ப்பார். அது ஒரு பெரிய யோகமான ஒரு அமைப்பு. ஆகவே இந்த செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர் ஆகிய நான்கு மாதங்களில் நடுப்பகுதி மாதங்கள்னு சொல்லப்படக்கூடிய அக்டோபர் மாத பிற்பகுதியிலிருந்து நவம்பர் மாதம் முழுவதுமே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தொட்டது துலங்கக்கூடிய நன்மைகள் நடக்கக்கூடிய யோக மாற்றங்கள் நடக்கக்கூடிய நல்ல விதமாக இந்த மாற்றம் இருக்குங்க. பத்தாம் இடத்துல பதினோராம் இடத்துல எல்லாம் நல்ல கிரகங்கள் இப்போது இருக்கின்றன. ஏன்னா பதினோராம் அதிபதி பதினோராம் வீட்டிலேயே ஆட்சியாக இருக்கிறார் செப்டம்பர் மாதம் பிற்பகுதிக்கு பிறகு. அதுக்கப்புறம் பன்னெண்டு ஒன்றுன்னு வந்தாலும் கூட எட்டாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துல மறையிறது விபரீத ராஜயோகம். ஆக அக்டோபர் மாதத்தில் எதிர்பாராத நன்மைகள்லாம் அக்டோபர் மாத பிற்பகுதியில், அக்டோபர் பிற்பகுதி முதல் நவம்பர் முற்பகுதி வரை எதிர்பாராத நன்மைகள் கிடைக்கக்கூடிய தன்மைகள் புதனின் இயக்கத்தினால உண்டு. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா எட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் எட்டாம் அதிபதியவே பார்ப்பார். ஆக முதல் ஒரு மாதங்கள் கொஞ்சம் ஸ்தம்பிதமானார் போல இருந்தாலும் கூட பிற்பகுதியில் நடுப்பகுதி அமைப்பில் அக்டோபர் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு நவம்பர் பதினைந்தாம் தேதி வரையிலான காலகட்டங்களில் நீங்கள் நினச்சதை சாதிக்கக்கூடிய அமைப்புகள் விருச்சிக ராசிக்காரர்கள் எல்லாருக்குமே கண்டிப்பாக உண்டுங்க. பெரிய சோதனைகள் எதுவும் இந்த தடவை நிச்சயமாக இருக்காது. சிலருக்கு காதல் நிறைவேறக்கூடிய அமைப்புகள் இருக்குது. அடுத்த வருஷம் கையில் குழந்தை இருக்கக்கூடிய குழந்தை பாக்கியம் இந்த வருஷமே புனிதமான கருவுறுதல் போன்ற அமைப்புகள், குழந்தை பாக்கியங்கள், குழந்தை உருவாகக்கூடிய அமைப்பு, குழந்தைக்கான மருத்துவங்கள் பலிக்கக்கூடிய தன்மைகள் இந்த மாதத்து இந்த நான்கு மாதங்கள்லேயே உருவாயிடும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு தங்க விக்கிரகம் மாதிரி ஒரு அருமையான குழந்தை கையில் இருக்கக்கூடிய அமைப்பு, இளம் பருவத்தில் இருக்கக்கூடிய க திருமணமாகி த குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகளுக்கு சர்வ நிச்சயமாக உண்டு. படிப்படியான முன்னேற்றங்கள் இருக்கும். சிலருக்கு கல்யாணம் ஆகும், சிலருக்கு குழந்தை பாக்கியங்கள் கிடைக்கும், சிலருக்கு புதிய வேலை மாற்றங்கள் உண்டு, சிலருக்கு தொழில் மூலமான நன்மைகள், சிலருக்கு பணத்தையே நான் கண்ணால் பார்க்காத ஆளுக்கு பரவாயில்லைங்க பணம் எனக்கு வந்துருச்சுங்க என்கின்ற மாதிரியான அமைப்பு, குடும்பத்தில் இதுவரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே ஓயக்கூடிய அமைப்பு, சனி பகவானுடைய இயக்கம் அப்படி ஒன்றும் பெரிய அளவில் கஷ்டத்தை கொடுக்கக்கூடியாத அமைப்பில் ஜென்மச்சனியோ அஷ்டமச்சனியோ உங்களுக்கு நடக்கலை. ஆகவே எல்லாம் நிறைவாக இருக்கக்கூடிய தன்மைகளுக்கான ஒரு அடிப்படை அமைப்புகளாக மாற்றங்களாக விருச்சிகராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக இருக்குங்க. பெரிய சோதனைகள் இருக்காது. அடுத்த முறை குரு மாற்றத்தின் மூலமாக ஏப்ரல் மே மாதத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா குரு பகவான் உங்களுக்கு உச்சத்தை அடைந்து உங்கள் ராசியை பார்க்க போகிறார். அப்போதெல்லாம் டாப்பாக இருக்க போகிறீங்க. ஆக அடுத்த வருஷம் ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் நடைபெறுவதற்கான இப்போவே படிக்கட்டுகளை அமைத்து தரக்கூடிய அமைப்பாக அமைந்திருக்கிறது. இந்த செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர் ஆகிய அத்தனை நாலு மாதங்களும் நல்லா தாங்க இருக்கும். தனுசு தனுசு ராசிக்காரர்களுக்கு பெரிய சோதனைகள் கண்டிப்பாக இப்போது இல்லை. போன வருஷம் இருந்த மாதிரியான கஷ்டங்கள் இப்போ இல்லைன்றதை நீங்களே மனசார உணர்வீங்க. இப்போ என்னன்னா உங்களுடைய குரு வந்து உங்களுடைய ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். ராசிநாதனே சுபராகி அவர் உங்களுடைய ராசியை பார்த்து கொண்டிருப்பது என்பது மிகப்பெரிய ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒன்று. ஆக இந்த நான்கு மாதங்கள் என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்துல செவ்வாய், பதினோராம் இடத்துல செவ்வாய், அதற்கப்புறம் பன்னிரெண்டாம் இடத்துல செவ்வாய். இந்த செவ்வாயுடைய, ஏன்னா உங்களுக்கு யோகாதிபதி, அவருடைய இயக்கங்களும் நல்லா இருக்கு. இந்த மாதத்திலே பார்த்தீங்கன்னா தர்ம கர்மாதிபதி யோகம்னு சொல்லப்படக்கூடிய செப்டம்பர் செப்டம்பர் அக்டோபர் நவம்பர் எல்லாம் பார்த்தீங்கன்னா சூரியனும் புதனும் சேர்ந்தே இருக்கக்கூடிய காலகட்டங்கள், சூரியனும் குருவும் குருவின் பார்வையில் இருக்கக்கூடிய காலகட்டங்களில் தர்ம கர்மாதிபதி யோகம் செயல்படக்கூடிய அமைப்புகள் இருக்கும். ஆக இந்த நாலு மாதம் என்னங்க நடக்கும்? வேலை தொழில் அமைப்புகள் ஓரளவுக்கு நல்லா இருக்கும். மாற்றங்களாக இருந்தாலும் கவலைப்படாதீங்க. வேலை போனாலும் நல்ல வேலை கிடைக்கும். சிலருக்கு வெளிநாடு வெளிமாநிலம் போன்ற தூர இடங்களுக்கான வாய்ப்புகள் இருக்கும். மாணவர்களுக்கு கல்வி மேன்மை இருக்கும்.
நீங்கள் எதை படிக்கணும்னு விரும்புகிறீங்களோ அதையே அப்பா அம்மா போன்றவர்கள் உங்களுக்கு ஒத்துக்கொள்ளக்கூடிய தன்மை, அவங்க அதை அதை கேட்டு அவங்க அந்த சொல்படி நடக்கக்கூடிய அமைப்புகள்லாம் மாணவர்களுக்கு நன்றாக இருக்கிறது. பெண்களுக்கு கொஞ்சம் நிம்மதியை கொடுக்கக்கூடிய அமைப்பு. கணவர் குழந்தைகளின் மூலமாக இதுவரைக்கும் இருந்து வந்த ஒரு மாதிரியான கசப்பான கஷ்டமான அமைப்புகள் எல்லாம் பெண்களுக்கு இனிமேல் மாற்றங்களை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் தனுசு ராசிக்கார சகோதரிகள் அவ்வளவு பேருக்குமே நல்லா இருக்குது. ஒரு நிம்மதியும் நிறைவும் கண்டிப்பாக இருக்கும். குடும்பத்தில் கூட காசு பணம் முன்ன பின்ன இருக்குது, அமைதியும் நிம்மதியும் சந்தோஷமும் இப்போது குடும்பத்தில் கண்டிப்பாக தனுசு ராசிக்காரர்களுக்கு உண்டு. போன வருஷத்தை நினச்சி பாருங்கள், ஆறாம் இடத்துல குரு இருந்தபோது ஒரே பதற்றம் இதுமா இதாக இருந்ததா, கடன், வருமானம் இல்லாத அமைப்பு, தொழில் நல்லா இல்லை, வேலையில் ஸ்ட்ரெஸ்ஸு ஸ்ட்ரெஸ்ஸு ஸ்ட்ரெஸ்ஸோ ஸ்ட்ரெஸ்ஸு, கடுமையான ஸ்ட்ரெஸ் இருந்ததா, அதெல்லாம் இப்போ ஒரு மூணு நாலு மாதமாக இல்லையே. இதை விட நல்லா இருக்கக்கூடிய இந்த நான்கு மாதங்கள் சிம்மராசி இது தனுசு ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக உண்டு. மூன்றாம் இடத்துல ராகு பகவான் இருந்து குருவின் பார்வையில் இருக்கிறது முயற்சிகளை நல்ல விதமாக கொடுக்கக்கூடிய அமைப்பு. இந்த நான்கு மாதங்களில் நல்ல அறிமுகங்கள் கிடைக்கும். ஏற்கனவே விட்டு போன தொடர்பு விட்டு போனவர்கள் திரும்ப வரக்கூடிய ஒரு தன்மை, நண்பர்களை பார்க்கலாம், உறவுகளை பார்க்கலாம், புதிய அறிமுகங்கள் கிடைக்கக்கூடிய தன்மைகள் இப்போது உண்டு. ஒரு பெரிய ஆபீசர், பெரிய பணக்காரர், அவர் டக்குன்னு நமக்கு அவருக்கு அணில் மாதிரி நம்ம ஒரு சின்ன உதவியை செய்ய போக அவர் பார்த்து நம்ம பார்வையில் பார்த்து பரவாயில்ல இவர் நமக்கு நல்லது செய்கிறாருன்னு அவர் நமக்கு திருப்பி ஒரு பெரிய நல்லதை உதவியை செய்யக்கூடிய தன்மைகள் இந்த நான்கு மாதங்களில் உண்டு. நல்ல கலைத்துறையில் ஆர்வம் இருக்கிறவங்க சோஷியல் மீடியாவில் யூடியூப்பில் வீடியோ போடணும், அதை போடணும், இதை போடணுன்ட்டு சோஷியல் மீடியாவில் சக்ஸஸை நான் எதிர்பார்த்து எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பவங்க அவ்வளோ பேருக்குமே சோஷியல் மீடியா கை கொடுக்கக்கூடிய தன்மைகள் இருக்கின்ற தனுசு ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே முன்னேற்றத்தின் வழி அமைப்புகள் மாற்றங்கள் இருக்கக்கூடிய நல்ல மாதங்களாக இந்த மாதம் கண்டிப்பாக இருக்குங்க. ராசிநாதனுடைய ஒரே ஒரு அமைப்பு மட்டுமே போரும். அதனை அடுத்து செவ்வாய் பத்து பதினோராம் இடங்களில் அடுத்தடுத்து வலிமையாக மாற்றத்தை எடுக்கக்கூடிய அமைப்புனால பெரிய அளவில் கஷ்டங்கள் இருக்காது. டிசம்பர் மாதத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமான பயணங்கள் மாதிரியான விரயங்கள் மாதிரியான அமைப்பு இருக்கும். நவம்பர் கடைசி டிசம்பர் முழுக்க கொஞ்சம் செலவுகள் இருக்கும். அதை தவிர்த்து மற்றது நல்லதுகளாக இருக்கக்கூடிய யோக மாதங்கள் இந்த மாதங்கள் தனுசு ராசிக்காரர்களுக்கு. மகரம் மகர ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி மொத்தமாக முடிஞ்சு இப்போ சனி பகவான் மூணாம் இடத்துல இருக்கிறார். ஆனால் குரு ஆறாம் இடத்துல போய் உட்காந்துக்கிட்டு உங்களை போட்டு வம்படிச்சுக்கிட்டு இருக்கிறார். ஐயா ஏழரை சனிலாம் முடிஞ்ச மாதிரியே எனக்கு தெரிலங்க, நீங்கள் தாங்க சொல்கிறீங்க, எனக்கு ஒன்றும் முடிஞ்ச மாதிரி தெரில, என் கஷ்டம் அப்படியே தான் இருக்கும். நீங்கள் எத்தனை பேர் ராசி பலன் பேசினாலும் என் கஷ்டம் தீராது, நான் சும்மா அப்படியே பார்த்துட்டு போய்கிட்டே இருக்க வேண்டியதான். இப்படி தான் நிறைய மகர ராசிக்காரங்க நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்க. அப்படிப்பட்ட ஒரு மாதிரியான தன்னம்பிக்கை இழந்த நிலைமையில் இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு கூட இந்த நான்கு மாதங்கள் பெரிய அளவில் மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு சர்வ நிச்சயமாக உண்டு. கவலைப்படாதீங்க. அப்படிலாம் கிரகங்களை உங்களை கைவிட்டுறாது. ஏழரை தனி முடிந்ததற்கு பிறகு வாழ்க்கை கண்டிப்பாக செட்டிலாக வேண்டும் என்பது ஒரு பூரணமான ஒரு விதி.
ஆனால் ஏழரை வருஷம் கஷ்டப்பட்டீங்களே, ஒரு ஏழரை மாதமாவது ஆகாதா ரெக்கவர் ஆகிறதுக்கு? வந்துக்கிட்டே இருக்குது. இந்த நாலு மாதம் மகர ராசிக்காரர்களுக்கு ஓரளவுக்கு நல்லா தான் இருக்கும். பெரிய அளவில் சோதனைகள்லாம் இருக்காது. கடந்த காலத்தில் ரெண்டாயிரத்தி இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு இந்த மாதிரியான காலகட்டங்களில் திருவோண நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம் அப்படியே பெரட்டி போட்டுச்சு பார்த்தீங்களா மகர ராசிக்காரங்களா? அந்த கஷ்டம்லாம் இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் திரும்ப வராதுங்க. ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷத்துக்கு நல்லா தான் இருப்பீங்க. படிப்படியாக தான் நடக்கும். நீங்கள் சொல்கிறீங்க எங்கே நடக்குது? நடக்கும், நம்புங்கள், நம்புங்கள் நானே என்னன்ற மாதிரி இறையை, பரம்பொருளை அனைத்து நல்ல விதத்திலையும் நம்பினவங்க எல்லாருக்குமே வந்து அவர் பரம்பொருளை நம்பினவர் கைவிடப்படார் என்கின்ற அமைப்பு இப்போது மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு. படிப்படியாக முன்னேற்றங்கள் இருக்கும். அடுத்த வருஷத்திற்கான சில படி சில படிக்கட்டுகள் இப்போது ஆரம்பிக்கக்கூடிய தன்மை, கடனிலிருந்து கொஞ்சம் தொந்தரவுகள் விலகக்கூடிய அமைப்பு, வெளிநாடு வெளிமாநில வாய்ப்புகள், ஏற்கனவே வெளிநாடு வெளிமாநிலத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு இருக்கின்ற இடங்கள்லேயே கடனுக்கு வீடு வாகனம் வாங்கக்கூடிய தன்மைகள் கொஞ்சம் உண்டுங்க. கடன் தொல்லைகள் தான் இப்போ போட்டு மனசை போட்டு க மகர ராசிக்காரர்களுக்கு அரிச்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ இவ்வளவு ரூபா வட்டி கட்ட வேண்டியிருக்கு, இவ்வளவு தான் வருமானம் வருது, துண்டு விழுது, இந்த துண்டை என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதுக்கு ஒரு பதில் கிடைக்கக்கூடிய தன்மை வியாபார பெருமக்கள், தொழில் முனைவோர்கள் எல்லோருக்குமே கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா இருக்கக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக உண்டுங்க. பெரிய அளவிலலாம் சோ சோதனைகள் கண்டிப்பாக இருக்காது. ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறாரே, எப்படி நீங்கள் பணம் வரும்னு கேட்டிங்கன்னா அந்த ராகுவிற்கு குருபார்வை இருக்கிறது. பணம் வரும், ஆனால் கஷ்டப்பட்டு வரும். நீங்கள் தான் உழைப்புக்கு அஞ்சாத ஆளாச்சே, நீங்கள் கஷ்டப்படுறதுக்கெல்லாம் நீங்கள் ஒன்றும் யோசிக்க மாட்டீங்க. பணம் வருதா சொல்லு, நான் கிணத்துல கூட குதிக்கிறேன்னு சொல்கிற ஆள் தானே நீங்கள். ஆகவே உழைப்பதற்கு தயாராக இருக்கக்கூடிய அத்தனை மகர ராசிக்காரர்களுக்கும் அதற்கேற்ற உழைப்பிற்கேற்ற ஊதியங்கள் கிடைக்கக்கூடிய தன்மைகள் இப்போது நல்ல விதமாகவே இருக்குதுங்க. மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி இந்த இன்னும் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு அவர் மூணாம் இடத்துல இருப்பார். உங்களுக்கு பெரிய கஷ்ட நஷ்டங்கள் எதுவும் வராத ஒரு பாதுகாப்பு கவசமாக கண்டிப்பாக இருந்து காப்பாற்றுவார். அக்டோபர் நவம்பர் மாதங்களில் குரு பகவான் அதிசார முறையில் ஏழாம் இடத்திற்கு மாறி உங்கள் ராசியை பார்க்க போகிறார். இப்போ இருக்கிற பிரச்சனையெல்லாம் டக்குன்னு அக்டோபர் மாதம் நவம்பர் மாதத்தில் அக்கடான ஒரு பெரிய நிம்மதியாக வரக்கூடிய தன்மைகள் உண்டு. ஏன்னா அதிசார முறையில் ஏழாம் இடத்திற்கு வந்துவிட்டு அவர் திரும்ப ஆறாம் இடத்திற்கு போவார். அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா ராசி உச்சகுருவின் பார்வைக்கு வருகிறது. அப்போது இப்போது இருக்கின்ற பிரச்சனைகள் அத்தனையும் தீர்ந்து நல்ல மாதங்களாகவே அமைந்திருக்கிறது இந்த நான்கு மாதங்களும் மகர ராசிக்காரர்கள் எல்லோருக்கும் உண்மையில. கும்பம் கும்பராசிக்காரர்களுக்கு விடிஞ்சிருச்சுன்னு சொல்லுவேன். ஜன்மச்சனியில் நீங்கள் பட்ட பிரச்சனைகள் லேசு லேசாக கொஞ்சம் கொஞ்சம் வெளியே வந்துட்டீங்க. முழுகி போய் விடுவேனோ என்கின்ற பயத்தில் இருந்தவர்கள் அப்படியே எல்லாம் போச்சு, கடலுக்குள்ளே முங்கி போயிட்டேன்னு இருந்தவங்க இப்போ தலையெல்லாம் வெளியே தெரிஞ்சு கிட்டத்தட்ட கடற்கரை தூரமாக இருக்குது, இந்த எந்திரிச்சு நடக்க போகிறன்ற அளவுக்கு வந்துட்டீங்க. எந்திரிச்சு நடக்கக்கூடிய அமைப்பு இந்த நாலு மாதத்தில் இருக்கும். உண்மையிலேயே கடுமையான மன அழுத்தத்தில், கடுமையான தோல்வி அமைப்பில், கடுமையான கடன் தொல்லையில், கடுமையான ஆரோக்கிய குறைவில், கடுமையான குடும்ப குழப்பங்களில், கடுமையான சட்ட போராட்டங்களில் எதுவுமே சரியாக நடக்கலையே, சோம்பேறியின் பேர் வாங்கிட்டனே, தோற்று போயிடுவனோ, அப்படி போயிடுவனோ, இப்படி போயிடுவனோ, லவ் போயிடுச்சே, பொண்டாட்டி போயிடுச்சே, புள்ள போயிடுச்சே, காதல் போயிடுச்சே, அவர் போயிட்டாரே, இவர் போயிட்டாரே, தொழில் போயிடுச்சே, காசு போயிடுச்சே, மானம் போயிடுச்சே, மரியாதை போயிடுச்சே அப்படின்லாம் இருந்த அத்தனை கும்பராசிக்காரர்களுக்கும் கவலைப்படாதீங்க, ஓரளவுக்கு நல்லா தான் இருப்பீங்கன்னு. இப்போ ஒரு மாதம் ரெண்டு மாதம் பரவாயில்ல தான் இருக்குது. இது என்ன அப்படியே நீடிக்கத்தான் செய்யும். ஜென்மச்சனி விலகி விட்டது, ஆனால் இன்னும் ஏழரை சனி விலகவில்லை. கிட்டத்தட்ட ஜென்மச்சனி விலகிட்டாலே ஏழரை சனி உங்களுக்கு துன்பங்களை அப்படியே கொடுத்து விட்டு, ஐயா பரவாயில்லப்பா நான் குட் பை உங்கள்கிட்ட இருந்து போயிட்டு வரேன்ட்டு விலகி போய்கிட்டு இருக்கிறாருன்னு அர்த்தம். ஐயா நீங்கள் சொல்கிறீங்க கரெக்டு, நான் என்ன அதை உணரலை அப்படின்னு சொல்லக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு நான் கேட்கறது, மனதை தொட்டு சொல்லுங்கள். போன வருடம் இருந்த மன அழுத்தம் இப்போ உங்களுக்கு இல்லை, தைரியமாக இருக்கிறீங்க. அதுதான் கிரகங்களுடைய பவர். ஜன்மச்சனியில் இருந்த ஒரு கையாலாகாத தனம், ஒரு கண்ணீர் விட்ட தனம், குழப்பங்கள், அப்படியாச்சோ இப்படியாச்சோ என்கின்ற மாதிரியான ஒரு விரக்தி, கலக்கமான மன உணர்வு, எப்போ என்ன நடக்கும்னு தெரியலையன்ற மாதிரியான ஒரு பய உணர்வுலாம் இப்போ கும்பராசிக்காரர்களுக்கு கிடையாதுங்க. இளைய பருவத்தினருக்கு சொல்கிறேன், ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி பாருங்கள், நீங்கள் போட்டுக்கிட்டு இருந்த கமெண்ட்டெல்லாம் நான் அவ்வளோதான் இவ்வளோதான் இவ்வளோதான் இருந்தவங்களே இப்போ கொஞ்சம் தைரியமாக இருக்கிறீங்க பாருங்கள். ஆக கும்பராசிக்கார இளைஞர்களுக்கு அடுத்தடுத்து நல்லவைகள் மட்டுமே நடக்க ஆரம்பிக்கக்கூடிய செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர் ஆகிய நான்கு மாதங்களும் அட்டகாசமாக இருக்கும். தொழில் மேன்மை இருக்கும். ஆரம்பத்தில் எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த செவ்வாய் ஒரு பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு ஒன்பதாம் இடத்திற்கு வந்துடுறார். ஒன்பதாம் இடத்துல கூட அவர் பெரிய யோகங்களை செய்ய மாட்டார். ஆனால் பத்தாம் இடத்திற்கு நவம்பர் மாதம் போல் அவர் வருகிறார். நவம்பர் டிசம்பர் ஆகிய கடைசி இரண்டு மாதங்களும் பத்தாம் இடம் என்று பதினோராம் இடம் என்று சொல்லப்படக்கூடிய அற்புத இடங்களில் தசம அங்காரா என்கின்ற அமைப்பில் செவ்வாய் இருப்பது தொழில்துறை முன்னேற்றங்களை அப்படியே உங்களுக்கு நல்லா கொடுக்கக்கூடியது. வேலையில் நல்ல மாற்றம், வேலையில் முன்னேற்றம், சம்பள உயர்வு, பதவி உயர்வு, ரெகக்னைஸ், அங்கீகாரம். ஒரு முட்டா பையன்கிட்ட வேலை செய்கிறேன், என்னுடைய உழைப்பெல்லாம் ஒரு முட்டாள் திருடுகிறார், எனக்கு பேர் கிடைக்கல, நான் கஷ்டப்பட்டு யாரோ ஒருத்தர் பேர் வாங்கிட்டு போகிறார். இதெல்லாம் கும்பராசிக்காரங்களுக்கு இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. அறிவு என்னோட அறிவு, புத்திசாலித்தனம் என்னோட புத்திசாலித்தனம். ஆனால் என் மேனேஜர்னு ஒருத்தர் அல்லது வேற எவரோ ஒருத்தர் என்னுடைய உழைப்பை திருடி என்னுடைய பெயரை எடுத்துக்கொண்டு போகிறார் என்கின்ற நிலைமையில் இருக்கக்கூடிய அத்தனை கும்பராசிக்காரர்களுக்கும் நீங்கள் தான் எல்லாம் செஞ்சீங்கன்ற மாதிரி மற்றவங்களுக்கு புரியக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நல்ல மாதங்களாக உண்மையிலேயே கும்பராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டங்கள் வரக்கூடிய ஆரம்ப மாதங்களாக அமைந்திருக்கிறது செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர் ஆகிய இந்த நான்கு மாதங்கள் கண்டிப்பாக. நிறைவாக மீனம். மீனராசிக்காரர்களுக்கு இப்போ ஜென்மச்சனி நடந்துகிட்டு இருக்கு. குறிப்பாக உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் கடுமையான மன அழுத்தத்திற்கு உள்ள அப்படியே வந்துக்கிட்டு இருக்கிறீங்கன்றதான் உண்மை. உத்திரட்டாதி நட்சத்திரம் ஒன்றாம் மாதம் ரெண்டாம் மாதக்காரங்களுக்கு கடுமையான மன அழுத்தங்கள் இப்போது வயதிற்கு ஏற்றாற் போல இருக்கிறது அப்படிங்கிறது தான் உண்மை. கடுமையான ஒரு சுச்சுவேஷன் அமைப்பில் இருக்கிறீங்க. ஆனால் இதெல்லாம் அப்படியே படிப்படியாக மாறக்கூடிய அமைப்பு இப்போது வருங்க. அடுத்த வருஷம் ஏப்ரல் வரைக்குமே உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சில பல கடுமையான அமைப்புகள் இருக்கின்றன. ஆனாலும் எதையும் தாங்குவீங்க. ஏன்னா யோகர்கள் என்று சொல்லப்படக்கூடிய குரு சனி இந்த ரெண்டு பேருமே கொஞ்சம் ஓரளவுக்கு நல்ல பலங்களை தரக்கூடிய அமைப்பில் இருக்கிறாங்க. ராசிநாதன் தான் நான்காம் இடத்துல இருக்கிறார். ராசிநாதன் குரு வந்து நான்காம் இடத்துல இருந்து பத்தாம் இடத்தை பார்க்கிறார். சொந்த வாழ்க்கையில் சோகங்கள் இருந்தாலும் காசு பண விஷயத்தில் எதுவும் கஷ்ட நஷ்டங்கள் இல்லாத நாலு மாதங்களாக இந்த மாதம் இது இருக்கும்.
எல்லா லெவல்லையும் கொஞ்சம் என்ன பண்ணுவது ஏது பண்ணுவதுன்ற அமைப்பு ஒரு முப்பது வயதுகளில் இருக்கக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு உண்டுங்க. ஐம்பது வயசுக்கு மேற்பட்டவர்களுக்கு பெரிய கஷ்ட நஷ்டங்கள் இருக்காதுன்றதை நான் ஒவ்வொரு வீடியோக்குள்ளேயும் சொல்கிறேன். ஐம்பது வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு இந்த ஏழரை சனி அமைப்பு வந்து இரண்டாம் சுற்று என்கின்ற விதமாக நல்ல பலனையே செய்யுங்க. கடனை கொடுக்கும். கடன் மூலமாக இந்த நாலு மாதத்தில் வீடு வாங்கலாம்ன்ற ஐடியா இருக்கும், வாகனம் வாங்கலான்ற ஐடியா இருக்கும், மனைவிக்கு இது வாங்கி கொடுக்கலான்ற எண்ணங்கள் இருக்கும், பெண் குழந்தைக்கு இது செஞ்சிடலாம், ஆம்பளை பையனுக்கு ஒரு இது பண்ணி வைக்கலாம், அதை எழுதி வைக்கலாம், இதை எழுதி வைக்கலாம், அவனுக்கு வேலை வாங்கி கொடுக்கலாம், இவனுக்கு வேலை வாங்கி கொடுக்கலாம், பிள்ளைங்களை செட்டில் பண்ணலாம். இந்த மாதிரியான எண்ணங்கள், எதிர்கால திட்டத்திற்கு என்ன தேவையோ அதை செய்து முடிக்கக்கூடிய பக்குவங்கள், அதற்கான தகுதிகள் போன்றவைகள் கண்டிப்பாக ஐம்பது வயதை தாண்டிய அத்தனை மீனராசிக்காரர்களுக்கும் பர்ஃபெக்டாக இருக்கும். அவங்கெல்லாம் அந்த வீடியோவை பார்க்கவே தேவையில்லை, நீங்கள் நல்லா இருக்க போகிறீங்க. உண்மையிலேயே முப்பது முப்பத்தி ஐந்து வயதில் இருக்கக்கூடிய நடுத்தரவாதிகள் தான் சோஷியல் மீடியாவில் அதிகமாக வீடியோ பார்க்குறவங்க, ராசி பலன் பார்க்குறவங்க. அவங்க எல்லாருக்கும் இப்போ என்னமோ முன்னாடி போனால் கடிக்குது, பின்னாடி போனால் உதைக்குதுன்ற மாதிரியான சுச்சுவேஷன் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. இதுக்கு பேர் தான் ஜோதிடத்தில் நாங்கள் ஜென்மச்சனின்னு சொல்லுவோம். இந்த ஜென்மச்சனி அமைப்புகள் ஒரு நிரந்தரம் இல்லாத தன்மையை கொடுக்கும். நிரந்தரம் இல்லாத தன்மைன்னு என்னங்க? வாழ்க்கை நிரந்தரம் இல்லை, குடும்பம் நிரந்தரம் இல்லை, காதல் நிரந்தரம் இல்லை, பணம் நிரந்தரம் இல்லை, வேலை நிரந்தரம் இல்லை, கடன் நிரந்தரம் இல்லை, ஆரோக்கியம் நிரந்தரம் இல்லை, பொருளாதார முன்னேற்றம் இல்லை. இந்த மாதிரியான அமைப்புகளுக்குள்ளே தான் இப்போ நீங்கள் மீனராசிக்காரர்கள் போய்கிட்டு இருக்கிறீங்க. அடுத்த குருப்பெயர்ச்சியில் தான் அஞ்சாவது இடத்திற்கு குரு பகவான் வந்து கொஞ்சம் உங்கள் ராசியை பார்க்க போகும்போது கொஞ்சம் ஓரளவுக்கு மட்டுப்படுவார் சனி. இப்போது ராசியில் இருக்கக்கூடிய சனி இப்போ இந்த ஒரு மூன்று மாதங்களே அதுலேயும் வந்து பாலைவனத்துக்கு நடுவே போகிறவனுக்கு கொஞ்சம் மழை பெய்ந்தார் போல அக்டோபர் நவம்பர் மாதங்களில் உங்களுடைய ராசிநாதன் ஐந்தாம் இடத்திற்கு மாறப்போகிறார் அதிசார முறையில். அப்போது கொஞ்சம் பிரச்சனைகள்லாம் தீரும். செப்டம்பர் மாதம் கொஞ்சம் ஓரளவுக்கு இதாக இருந்தாலும் பிற்பகுதியில் வரக்கூடிய அக்டோபர் நவம்பர் மாதங்கள் டிசம்பர் மாதங்களில் எதையும் சமாளிக்கக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக உண்டு. யாரையும் நம்ப வேண்டாம். பெரிய அளவில் யாரையாவது நம்புனீங்கன்னா காசு பண விஷயத்தில் நட்போ உறவோ சில விஷயங்களில் கை கொடுக்காது. நம்புறதுனால வந்து காசு பணம் தான் போகும். குறிப்பாக ஃப்ரெண்டு கூட சேர்ந்தேன், மாமா மச்சான் கூட சேர்ந்தேன், பொண்டாட்டியோட தம்பி கூட சேர்ந்தேன், அவர் வந்து கூப்பிட்டாரு, இவர் வந்து கூப்பிட்டாரு, என்னுடைய காசு போ காசை போட சொன்னாருன்ட்டு சேர்த்து வைத்திருக்கின்ற காசை இழக்க வைக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கும். அதில் மட்டும் இளைய பருவத்தினர் கவனமாக இருங்க. பெரிய சோதனைகள்லாம் மீனராசிக்காரர்களுக்கு வராதுங்க. நீங்கள் நல்ல உழைப்பாளிகள், நேர்மையாக இருக்கக்கூடியவர்கள். ஆகவே கொஞ்சம் பண விஷயத்தில் மட்டும் ஆழம் தெரியாமல் காலை விட்டு ஏதாவது போய் சிக்கிக்கொள்ளக்கூடிய அமைப்புகள் இருப்பதால் எதிலும் கொஞ்சம் பணத்தில் கவனமாக இருக்க வேண்டிய மாதங்களாக இந்த மாதங்கள் கண்டிப்பாக அமையும். அதை தவிர்த்து வேறு சங்கடங்கள் எதுவும் இருக்காது. வேலையில் கொஞ்சம் நம்ம என்ன செய்தாலும் அதற்கான ஒரு பிரதிபலனை பார்க்க முடியாத ஒரு அமைப்புகள் நிச்சயமாக இருக்கும். சில பேருக்கு நம்முடைய விருப்பத்திற்கேற்றாற் போல வேலை அமைப்புகள் இருக்காது. சிலர் தூர இடங்களில் இருப்பீங்க. தூர இடங்களில் அப்பா அம்மா, மனைவி, புள்ள இந்த மாதிரியான சில விஷயங்கள், கணவர் போன்றவர்களை பிரிந்திருந்து மீண்டும் சேரக்கூடிய அமைப்புகள் இருக்குது. கோர்ட்டு கேட்டு கேஸு மாதிரியான விஷயங்கள் டக்கு டக்குன்னு இப்போ நம்ம இழுத்து இழுப்புக்கு வராது. அதெல்லாம் அடுத்த வருஷம்தான் நமக்கு சாதகமான ஒரு அமைப்புகளாக வரும். ஆயினும் இந்த நாலு மாதங்களில் பெரிய சோதனைகள் எதுவும் இல்லாமல் பணவரவு ஒரு ஆயிரம் ரூபாய் நாம் கடைசி மாத கடைசியில் சேர்த்து வைக்க முடியல, ஆனாலும் இந்த மாதத்திற்கு நிறைவான ஒரு அமைப்புகள் வந்ததுன்ற மாதிரி தாங்க மீனராசிக்காரர்களுக்கு இருக்கும். பெரிய சோதனைகள் எதுவும் இல்லாத நல்ல மாதங்களாகவே அமைந்திருக்கிறது இந்த செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர் ஆகிய நான்கு மாதங்களும் மீனராசிக்காரர்கள் எல்லோருக்கும்.
என் அப்பாவை பொறுத்த வரைக்கும் இந்த இட்லி கடை தான் அவர் வாழ்க்கை, அவர் வாழ்க்கையே இந்த இட்லி கடை தான். ஒரு வம்சத்தோட கதையே இந்த கடையில இருக்கு.
Mister Gold sunflower oil. அளவிலும் தரத்திலும் நோ காம்ப்ரமைஸ்.
அக்டோபர் ஐந்து முதல் உங்கள் ஜெயச்சந்திரன் இப்போது மிக பிரம்மாண்டமாக கீழ்க்கத்தலையில்.